ட்ரம்பிற்கு இல்லை அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிப்பு. யார் இந்த மரியா கொரினா? 2025ஆம் ஆண்டின் அமைதிக்கான நோபல் பரிசு வெனிசுலாவை சேர்ந்த மரியாவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. வெனிசுலாவில் ஜனநாயக உரிமைக்காக போராடிய மரியா கொரினா மச்சோடாவுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக அதிபர் ட்ரம்ப் பல்வேறு போர்களை நிறுத்தியதற்காக தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என கூறியிருந்தார். இந்த நிலையில் அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்படவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் பல்துறைகளில் சிறந்து விளங்குபவர்களுக்கு நோபல் பரிசு வழங்கப்படுகிறது. 1901ஆம் ஆண்டு முதல் நோபல் பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. இயற்பியல், வேதியியல், இலக்கியம், மருத்துவம், அமைதி உள்ளிட்ட துறைகளில் சிறந்து விளங்குபவர்களுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டு வருகிறது. இதுவரை மருத்துவம், இயற்பியல், வேதியியல், இலக்கியம் ஆகிய துறைகளுக்கு நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் 2025 அக்டோபர் 10ஆம் தேதியான இன்று அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. எப்போதும் அமைதிக்கான நோபல் பரிசு மீது அதிக எதிர்பார்ப்பு இருக்கும். அதுவும் இந்த ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு எதிர்பார்ப்புகள் வழக்கத்தை விட அதிகரித்தன. ஏனென்றால் அமைதிக்கான நோபல் பரிசு தனக்கு வழங்க வேண்டும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறி வந்தார். அமைதிக்கான நோபல் பரிசு குறித்து ட்ரம்ப் பெயரை 8 நாடுகள் பரிந்துரைத்தன. அவற்றில் அமெரிக்கா, ஆர்மேனியா, அஜர்பைஜான், மால்டா மற்றும் கம்போடியா ஆகியவை ட்ரம்பிற்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என பரிந்துரைத்தன. இன்று கூட நோபல் பரிசு குறித்து ட்ரம்ப் பேசியிருந்தார். 8 போர்களை நிறுத்தியதாகவும் தனது சாதனைகளை அவர் சுட்டிக்காட்டினார். எதுவும் செய்யாத ஒபாமாவுக்கு நோபல் பரிசு கொடுத்தனர் என்றும் அவர் விமர்சித்தனர். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டிற்கான அமைதிக்கான நோபல் பரிசு வெனிசுலாவை சார்ந்த மரியாவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. வெனிசுலாவில் ஜனநாயக உரிமைகளை மேம்படுத்தியதற்காக மரியா கொரினாவிற்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. நோபல் பரிசை அறிவித்தது குழு, நாங்கள் எப்போதும் அடக்குமுறைக்கு எதிராக எழுந்து நின்று சுதந்திரத்திற்கான நம்பிக்கையை வெளிப்படுத்திய துணிச்சலான நபர்களை கௌரவித்து வருகிறோம் என்றும் கூறியுள்ளது.